ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும். ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில சொல்லிக் கொடுக்கணும்.
Sir sir சென்னையில வந்து போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு
One by one one by எடுப்போம், அதையும் எடுப்போம்.
சார்
அதான் முதல்ல சொல்லிட்டேனே.
சார் புறநகர் பகுதிகளில் நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் இருந்துச்சு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில இந்த நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் வந்திருக்குது.
ம்
இதை ஒடுக்கத்திற்கும் ரவுடிகளை ஒழிக்கிறதுக்கும் என்ன நடவடிக்கை எடுக்க?
முதல்ல ஆரம்பிக்கும் போதே உங்கள்கிட்ட சொன்னேன் நான், என்னது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் சரி, குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவோம். அதை
சார், இப்போ என்டையர்லி ரவுடிசம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது உங்களோட அச்சீவ்மெண்ட் சொன்னீங்க. இப்ப சில ஸ்டேஷன்ஸ் வந்து மென் பவர் கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அது எந்த நடவடிக்கை?
அதெல்லாம் பார்த்தேன், அதை களையக்கூடிய நடவடிக்கை எடுப்போம்.
சரி சார்.
நீங்க ஆல்ரெடி வந்து நார்த் அடிஷனல் கமிஷனர் இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர் டீம் ஒன்று வச்சிருந்தீங்க.
ஆ
இப்போ அந்த கேங்ஸ்டர் கேங்ஸ்டர் டீம் எப்படி சார் இருக்கு?
பார்க்குறேன், செக் பண்ணுறேன். செக் பண்ணிட்டு எதெல்லாம் ரிவைவ் பண்ணணுமோ பண்ணுவோம்,
இல்லைன்னு சொல்லிக்கிறீங்க.
பார்க்கலாம், செக் பண்ண.
இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகரித்து வந்து தமிழகத்துல. இதை க- தடுக்கிறதுக்கு ஏதாவது திட்டங்கள் எதுவும் இருக்கா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஆவடியில இருந்திருக்கீங்க, என்னோட வந்திருக்கீங்க.
ஏ தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரெகுலர் போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். போலீஸ் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸுமாங்க. அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும். அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணலாம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு சிபிஐ விசாரணை தேவை
armstrong வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. இப்போதான் அது இப்போதான் வந்து நான் பொறுப்பு ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் சார்.
இல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? முன்னாடி நடந்த ஒரு வழக்குல இமிடியேட் ப்ரியாரிட்டி என்ன?
ஆ இதை சொன்னேங்க. அப்போ நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் தெரியுது நல்லா. மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், நாலாவது டைம் ரிப்பீட் பண்ணுறேன். என்ன, சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும். ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன். போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம்.
சிசிடிவி கேமரா பிரச்சனை
பார்ப்போம், ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
குற்ற சம்பவங்களுக்கு முக்கியமான தேவை இல்லைங்களா?
சார், ரவுடிகளை ஒழிப்புன்னு சொல்லியிருக்கீங்க. என்கவுண்டர் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது.
இது வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். சரியா? ஓகே,
Thank you sir.
ரைட்டுங்க. அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.
Thank you sir.